I S I S அமைப்புடன் தொடர்புடைய இலங்கையர்கள் குற்றச்சாட்டுக்களை மறுக்கும் இலங்கை அதிகாரிகள். இந்தியாவில் கைது செய்யப்பட்ட நான்கு இலங்கையர்களும் அவர்களுடன் தொடர்பு வைத்திருந்த குற்றச்சாட்டில் போலீசாரால் கைது செய்யப்பட்ட ஆறு பேருக்கும் I S I S அமைப்புடன் தொடர்புடையவர்கள் என்ற எந்த தகவலும் வெளியாகவில்லை என விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த ஆறு சந்தேக நபர்களை போதைக்கு அடிமையானவர்கள் எனவும் அவர்களை நாசகார செயலுக்கு பயன்படுத்த முயன்றார்களா என்பது குறித்து விசாரணை தொடங்கியுள்ளதாக விசாரணை அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்த சந்தேக நபர்களை அபு என்ற நபரே வழிநடத்தியதாக கூறப்பட்டாலும் அவ்வாறானதொரு சந்தேக நபர் தொடர்பில் எந்த தகவலும் கிடைக்கப்பெறவில்லை என கூறப்படுகின்றது. இந்திய போலீசாரால் கைது செய்யப்பட்ட நான்கு இலங்கையர்களும் I S I S அமைப்புடன் தொடர்புடைய பயங்கரவாதிகள் என இந்திய போலீசார் கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தனர். இச்சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகளை மேற்கொண்ட புலனாய்வு பிரிவினரும் குற்றப்புலனாய்வு பிரிவினரும் இந்தியாவில் பிடிபட்ட இலங்கையர்களுடன் தொடர்பில் இருந்த ஆறு பேரை ஹலவத்தை மாவனல்லை பிரதேசங்களில் வைத்து கைது செய்திருந்தனர். குறித்த ஆறு பேர் தொடர்பில் விரிவான விசாரணை நடத்தப்பட்டு அவர்கள் I S I S அமைப்புடன் தொடர்புடையவர்கள் என இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை என கூறப்படுகின்றது. வெள்ளத்தில் சிக்கிய பாடசாலை மாணவன் பரிதாபகரமாக மரணம். வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு காணாமல் போயிருந்த பாடசாலை மாணவர் ஒருவர் நேற்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த மூன்றாம் திகதி அங்குருவன் தோட்ட காவல்துறை பிரிவுக்குட்பட்ட நிவ்வெடல்வத்த நெப்போட பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவர் ஒருவர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருந்தார். இந்த நிலையில் காணாமல் போன பாடசாலை மாணவரது சடலம் அங்குருவன் தோட்ட காவல்துறை பிரிவில் உள்ள உடுவர கிராம சேவகர் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள தோட்டம் ஒன்றில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த மாணவனின் சடலமானது ஹொரணை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இது தொடர்பில் அங்குருவன் தோட்ட காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தனர். மோடியின் வெற்றியால் இந்தியாவுக்கு அடிமையாகும் இலங்கை அரசியல் ஆய்வாளர்கள் எச்சரிக்கை. நடந்து முடிந்த இந்திய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் இலங்கையை மேலும் அடிமை நாடாக மாற்றவுள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றுள்ள நிலையில் நாளை மறுதினம் மூன்றாவது தடவையாக பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்க உள்ளார். நரேந்திர மோடியின் பதவி நீடிப்பு இலங்கையின் பொருளாதாரத்தில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தின் அரசியல் மற்றும் சர்வதேச உறவுகள் பிரிவின் கலாநிதி அதுரசிறி சமரகோன் தெரிவித்துள்ளார். அத்தோடு சமகாலத்தில் இலங்கை மீது இந்தியா செலுத்தும் அழுத்தம் மேலும் அதிகரிக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், பிரதமர் மோடியின் கட்டுப்பாட்டுக்குள் அதிபர் ரணில் விக்ரமசிங்க இதுவரை இணைந்து செயற்பட்டுள்ளதுடன் இந்த காலப்பகுதியில் இலங்கையின் பொருளாதாரம் இந்தியாவின் ஆதிக்கத்துக்குள் சிக்கியுள்ளது. அத்தோடு இலங்கையின் முதலீட்டு வலையமைப்புகள் பல இந்தியாவுக்கு வழங்கப்பட்டுள்ளதோடு திருகோணமலை எண்ணெய் குதம் உட்பட பல்வேறு முதலீடுகள் இந்தியாவின் கைகளில் உள்ளதோடு இந்த நிலைமையே எதிர்காலத்திலும் தொடரும். இந்த அடிப்படையில் இது பொருளாதார ரீதியில் இலங்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என அவர் தெரிவித்துள்ளார்.